அதாவது மக்களே, இன்னைக்கு என்ன நடந்ததுன்னா, பனையூர் பங்களால இருந்து ஒரு ஆள் வெளில வந்துட்டாரு. ஆக்சுவலி என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் கேள்விப்பட்ட வரைக்கும்
என்னங்க சரிங்க, அதுக்கு எதுக்கு பேனாலாம் கையில வச்சிருக்கிறீங்க?
பேனாவா இல்ல, நிறைய அரசியல் கோமாளிகளை பார்த்துட்டு இருக்கோம். ஆதவ ஒரு ஜிராக்குன்னா பெண்ணு பேனா தான் ஒரு அடையாளம். சரி, விஜய்க்கு நம்ம மனு எடுத்துக்கிடுவோம், இங்க கொடுமையை பாருங்க.
விஜய்க்கு மனு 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 தான் கொடுத்துருக்காரு. மனு.
காலையிலேயே RN ரவிக்கு ஒரு போனு, காலங்காத்தாலே குறுக்கோடு கோழி கூறு நேரத்துல ஒரு போனு. என்னன்னா விஜய்கிட்ட இருந்து உடனடியாக பனையூர் பங்களா வந்து சந்திக்கவும். RN Ravi அமைதியா, மிஸ்டர் vijay, நான் உங்க ஓனர், நீ என் சர்வெண்டா இருக்கிற, இது சினிமா படம் இல்ல, நீ தான் என்ன வந்து பார்க்கணும்.
டேய் பரமா, படிடா.
ஓ my God, அப்போ மக்கள் இல்லையோ, இது நம்மளோட ஓனர் ஆச்சு அப்படின்ட்டு முதல் முறையாக பனையூர் பங்களால இருந்து வெளியில வந்து மனு கொடுத்திருக்காரு.
மனு கொடுக்க கவர்னரை பார்த்துருக்கிறாரு.
மனு கொடுக்கும் போராட்டம்.
எனக்கு என்ன தெரியுமா சொன்னாங்க, ஆக்சுவலா வந்து கவர்னர் போட்டோவை வச்சு மனுவை வச்சு கொஞ்சம் பூ போட்டு இப்படி வந்துடலாம் அப்படிதான் ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் விவரம் தெரிஞ்சவங்க யாரோ சொல்லி அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க, அப்படிலாம் பண்ணக்கூடாதுங்க.
இல்ல, அது காரணம் என்னன்னா, கேப்டன் விஜயகாந்தோட நினைவு தினம் நடத்துனாங்கல்ல, அதுக்கு குரு பூஜைன்னு இவங்க ஒரு பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா,
அந்த நினைவு தினம் அன்னைக்கு புஸ்ஸி ஆனந்த் ஏதோ வந்துட்டு போற போல, உங்க வர ஒரு ஆள் வந்து vijay வரலையா அப்படின்னு கேட்டிருக்க, எப்பரா நீ பேர சொல்லலாம் அப்படின்னு இருக்காங்க.
விஜயை தான் கூப்பிட்டுக்கிறாங்க. அவரால் விஜய்னு பேர் எப்படி சொல்லலாம், தளபதினு சொல்லணும், தளபதினு சொல்லணும்.
அப்படின்னு சண்டை போட்டுருக்காங்க. அப்பேற்பட்ட ஆளு இன்னைக்கு பனையூர் பங்களால இருந்து ரவிட்ட ஓடி வந்திருக்காப்ல. என்ன காரணம் இருக்கும்? ஏன்னா ரவி தானே ஓனரு.
அதுலயும் எப்படி பணிவை காட்டுறதுக்காக அவருடைய ஸ்விஃப்ட் கார்ல வர
ஓ, இது ஸ்விஃப்ட் காரு, ஓகே.
அப்படி சின்ன கார்ல, பெரிய கார்ல அப்படி தோரணையா போனா கோச்சுக்கார் ஓனரு.
அதெல்லாம் இன்னைக்கு நீங்க இன்னைக்கு விஜயை பார்க்க முடியுமோ இல்லையோ, விஜயோட காரை வந்து சர்வீஸ் சென்டர்ல பார்க்கலாம். ஏன்னா கேமராமேன்கள், பத்திரிகையாளர்கள் மைக்கை நீட்டியும் கேமரா நீட்டியும் உரசு உரசுன்னு உரசிட்டாங்க.
அட கண்ணாடியை திறந்து ஒரு கையை காட்டுறது.
திறந்து பதில் சொல்றதுக்கு வக்கு இல்ல, பாஞ்சு ஓடுறாப்ல. ஏன்பா அரசியல்னு இறங்கிட்ட, நீ பெரிய அசகாய ஹீரோ வேற, ஒரே அடியில எத்தனை அடி
எத்தனை டயலாக் பேசியிருக்கிற, எத்தனை பஞ்சு டயலாக் பேசியிருக்கிற.
ஒரு பஞ்சு. கேப்டனை பாருங்க, எப்படினாலும் அப்படின்னு வந்து நிப்பாப்ல.
கேப்டன் மட்டும் இல்லைங்க, ஒரு கிருஷ்ணசாமி வந்து நிக்கிறாரு, திருமாவளவன் வந்து நிக்கிறாப்படி, சீமான் வந்து நிக்கிறாப்படி, நம்ம
கிருஷ்ணன் ஆடா ஒண்ணுமே இல்ல, சீமானே நிக்கிறாப்ல.
நம்ம அண்ணாமலை வந்து நிக்கிறாப்படி, சவுக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறாப்படி.
அண்ணாமலை சவுக்கெல்லாம் எடுத்து அடிச்சு பிளான் பிலிம் காட்டிட்டு இருக்காப்ல. பத்திரிகை கிடைச்சு தெரிச்சு ஓடுற நீனா என்ன அரசியல் என்ன பண்ணிட்டு இருக்கான?
30 வருஷமா கேமரா முன்னாடி மக்கள் முன்னாடி நிக்கிறீங்க, ஒரு பத்திரிகை கேமரா
ஆனா இன்னைக்கு கேமரா பார்த்து பயந்து ஓடுறாருன்னா என்ன காரணம்? என்ன காரணம்? அதை தான் பேச போறோம்.
கேள்வி கேட்டுருவாங்க.
ஆக பனையூர் பங்கால இருந்து இன்னைக்கு ஒரு என்ன சொல்றது, பங்களா நாய் தப்பிச்சு வந்துருச்சா
Emotional damage.
இல்ல ஆமா, ஒரு கட்சியுடைய தலைவர் அவர் வந்து
அப்படி சொல்லக்கூடாதோ? என்னங்க கட்சி தலைவர், அவர் கட்சிக்காரரு ஐயநாதன்னு புடிச்சு விளாசு விளாசு விளாசிட்டு இருக்காரு. என்ன நடந்ததுன்னா மக்களே,
மக்களோட சேர்ந்து மக்களை திரட்டி போராடி அதன் மூலம் ஆளுங்கட்சிகளுக்கு ஆட்சி அதிகாரத்திற்கு அழுத்தம் தர வேணும். அதுல செய்யணும் நம்ம.
அதை விட்டு விட்டு சாதாரணமா ஒரு அதிகார மையத்தை நாடுவது அப்படின்றது வந்துட்டு என்ன விதமான அரசு?
அதாவது
தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சிட்டு அப்படின்னு ஒரு பக்கம் அதிமுகவும் பாஜகவும் ட்ரெண்ட் பண்றாங்க. யார் அந்த சார்னு கேக்குறாங்க.
வீதியில வந்து போராடுறாங்க.
எஃப்ஐஆர் எப்படி ரிலீஸ் ஆச்சு, அது தமிழ்நாடு கவர்மெண்டோட சட்டம் ஒழுங்கு வந்து சரியில்லை, அதோட சட்டம் ஒழுங்கு அமைச்சர் யாரு, மு.க. ஸ்டாலின் பதவி விலகணும் கொய்யம் முயலிட்டு இருக்கல. நம்ம இன்னொரு பக்கம் யாராவது இறக்கி விடணும்ல, vijay இறக்கி விட்டாங்க. vijay போய்
இல்ல இல்ல, அதுக்கு என்ன காரணம்னா இடையில அன்புமணியும் ராமதாசும் உள்ள வந்துட்டாங்க. நல்லா போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க ரெண்டு பேரும் வந்து டைவர்ட் பண்ணிட்டாங்க.
டைவர்ட் பண்ணிட்டாங்க.
அப்பாவும் மகனும் ஒரே ஸ்டேஜ்ல சண்டை போட்டாங்களா, விஷயம் பஞ்சாயத்து முழுக்க அந்த பக்கம் திரும்பிருச்சு. அஜ்ஜோ மறுபடியும் லைனு கொண்டு வாங்க, லைனு கொண்டு வாங்க, vijay இறக்குங்க, நம்ம சாட்டை அடி அடிச்சாச்சு, அது முடிஞ்சு போச்சு.
கொண்டு வரணும்னு vijay கொண்டு இறக்கி விட்டுருக்காங்க. ஆமா, முடிஞ்சு போச்சு இவங்களோட
சீமான் பேச முடியாதுன்ற அப்படி அவங்க சீமான் கட்சிக்காரரே ஒரு இதுல மாட்டிக்கிட்டு அப்படி ஒரு நிறுவனத்துடைய சிஓ விஜயலட்சுமி
இப்ப அவர் வாயை திறந்து விஜயலட்சுமி அண்ணி ஒரு வீடியோ போடுவாங்க, ஏண்டா டேஸ் பயில, ஏண்டா டேஸ் பயில அப்படின்னு கேட்பாங்க.
அவங்க அண்ணி வீடியோ
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆனா ஆக மொத்தம் அஜெண்டா என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் மிக பெரும் சட்டம் ஒழுங்கு சீரழிஞ்சு கிடக்குது, தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதை வந்து ஒரு ரவுண்ட் பண்ணி அழகா காய் நகர்த்துறாங்க. ஆனா நான் இன்னைக்கு போய் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தேன், இந்த என்ன சொல்றது நேஷனல் கிரைம் பியூரோ லைவும் பார்த்தாச்சு, எல்லா இடத்துலயுமே தமிழ்நாடு வந்து ஒரு பெஸ்டான இடத்துல இருக்குது. பீகார், ராஜஸ்தான் இங்கெல்லாம் பெண்களுக்கு வந்து சேஃப்டி இல்லாத இடம்னு சொல்லுது.
போலீஸே சொல்லுவாங்க, ஏம்மா இந்த மாதிரி 6 மணிக்கு மேல ஏன் வெளியே நடமாடுறீங்க, பாதுகாப்பு இல்லைன்றாங்க.
ம் ம் நடமாடுறாங்க.
இங்க அப்படி இல்லை, இங்க நள்ளிரவுலயே நடமாடுறாங்க, பெண்கள் நடமாடுறாங்க. சுதந்திரம் அவங்க சொல்றாங்க என்னன்னா, எங்க அப்பா அம்மா இங்க வந்ததுக்கு பிறகு எங்களை கண்டுக்க மாட்டாங்க, ஏன்னா நாங்க தைரியமா வெளியே போலாம் வரலாம், பாதுகாப்பான இடம்னு சொல்றாங்க.
ம்
இப்ப என்ன vijay என்ன சொல்லியிருக்காரு, ஒரு கடிதம் எழுதியிருக்காரு, கைப்பட எழுதிய கடிதம்.
அதான்.
அதுல வந்து சொல்றாரு, இந்த மாதிரி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அரசாங்கத்துக்கிட்ட போனோம்னா எந்த அரசாங்கத்திட்ட போய் நின்னாலும் அவங்க நமக்கு எதுவும் செய்யறது இல்லை, இதை நம்ம மாத்தணும் அப்படின்றாரு.
ஆ ம் ஆ ம்
மாத்துறதெல்லாம் இருக்கட்டும், இங்க ஒரு புகார் கொடுத்த ஒரு நாளுக்குள்ள நடவடிக்கை எடுத்தாச்சு.
ம்
அது தப்பு அப்படின்னாலும் சரி, கையையும் காலையும் உடைச்சிருக்கிறாங்க, கையையும் காலையும் உடைச்சிருக்கிறாங்க.
உடனடியான ரியாக்ஷன் அது 3 மணி நேரத்துக்குள்ள எடுத்தாச்சு.
ஒரு பெரிய பெரிய கிரிமினல் இருந்தாலும் மக்களுக்கு யாரும் கோபம் இல்லை.
ம்
கையை உடைச்சது காலை உடைச்சதை பத்தி மனித உரிமை ஆர்வலர்கள் கூட வரல, இந்த மாதிரி கிரிமினல்லாம் உடைக்கத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி அமைதியாக தான் இருக்கிறாங்க போல இருக்குது.
ஆமா அப்படின்ட்டு அமைதியாயிட்டாங்க போல.
நம்ம அதுல உடன்படலைன்னாலும் கூட அப்படின்னு நடந்திருக்குது.
ம் ம்
பிடிச்சு உள்ளதுக்கு வச்சாச்சு. அவனுடைய எல்லாத்தையும் போன் வரைக்கும் எடுத்து வச்சு என்னென்ன வச்சிருக்கிறான் எல்லா ஃபைல்ஸையும் ஓபன் பண்ணி செக் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அதாவது அரெஸ்ட் பண்ணி
விசாரணை போயிட்டு இருக்குது.
இதெல்லாம் இவங்க கண்ணுக்கு படல. என்ன படுது அப்படின்னா, எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆச்சு? அவன் வந்து டிஎம்கே சேர்ந்தவன், லீக் பண்ணவனே ஒத்துக்கிட்டான், நான் தான் லீக் பண்ணேன், எப்படியோ தொழில்நுட்ப கோளாறு.
அதை லீக் பண்ண வந்துட்டு கேளுங்க,
அது தொழில்நுட்ப கோளாறுலாம் வாய்ப்பு இல்லை. அன்னைக்கே ஆனியன் ரோஸ்ல 2 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, இந்த அதாவது பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்குள்ள அத்தனை எஃப்ஐஆரும் இங்க நம்ம புக் பண்ணும் போது, அதாவது இங்க ரெஜிஸ்டர் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்காக தேசிய தகவல் மையத்திலே சேர்ந்து வந்து ஆட் ஆயிடும்.
அது திட்டமிட்டு நடந்திருக்கலாம். தேசிய தகவல் மையத்துக்கு போயிடும்.
அங்க இருந்து அது வந்து லீக் ஆயிருக்குது அப்படின்னு ஆனியன் ரோஸ்ல அன்னைக்கே சொன்னாங்க. ஆனால் நீதான் திமுக சொம்பாச்சே, நீ தான் 200 ரூபா ஊப்பியாச்சேன்னு அவங்கள போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க.
அவனை ப்ரூவ் பண்றதுக்கு அவன் வந்து திமுக காரன் ஞானசேகரன், அவன் டி ஞானசேகரன், அவன்கிட்ட நம்ம கரிகாலம் போய் பேட்டி அடிச்சு வந்துட்டு அப்படி அது வேற இது வேற.
பேட்டி நோட்டாரு. அது வேற இது வேற ஒரு போஸ்ட் ஆஃபீஸ். ஆக இவங்களுக்கு மாணவி வன்கொடுமைப்பட்டது அது உண்மையிலே ஒரு அக்கறை இருந்துச்சுன்னா அதற்கு தடுப்புக்கு என்னெல்லாம் செய்யணும், அது
உண்மையிலேயே இவங்க வந்து பெண்களை பயமுறுத்துறாங்க, வந்துடாதீங்க, படிக்க வந்துடாதீங்க, படிக்க வந்துடாதீங்கன்னு பீதியை உருவாக்குறாங்களே தவிர படிக்க வைக்கிறதுக்கோ அக்கறை எடுத்துக்கிறதுக்கோ எந்த வேலையும் செய்யல.
படிக்க வந்துடாதீங்க. நான் ஒரு vijay ஒரு அட்வைஸ் பண்ணட்டுமா?
நீ ஏன் இங்க வந்து கொடுத்தீங்க கவர்னர்ட்ட? நீங்க ஏன் ஆர்மி சீஃப்ட்ட போய் கொடுக்க கூடாது? அண்ணா யூனிவர்சிட்டிக்கு ஒரு தகுந்த பாதுகாப்பை கொடுங்க அப்படின்னு ஒரு ஆர்மி சீஃப்.
ஏங்க குறைஞ்சபட்சங்க அவர் கவர்னர், அவர் ஒரு டம்மி. நீங்களே சொல்றீங்க தேவையில்லாத ஆட்டுக்கு தாடி நாட்டுக்கு கவர்னர் தேவையில்லை அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, ஆட்டுக்கு தாடி தேவைங்க, ஆடு அண்ணாமலைக்கு இந்த தாடி தேவைங்க.
சரி சரி ஓகே, இருந்தாலும் கவர்னர் தேவையில்லைன்னு முடிவு. சரி ரைட் இருக்கட்டும். நீங்க ஏன் டெல்லிக்கு போக கூடாது? டெல்லியில போய் பிரதமர்கிட்ட கொடுங்க, தேசிய செய்தி ஆக்குங்க.
அங்க ஆமா, அங்க ஒண்ணு இல்ல இல்ல, நீ ஏன் டெல்லியில போய் போராட்டம் பண்ணக்கூடாது? அங்க உனக்கு அதிக ஃபேன்ஸ் கிடையாதுல்ல, இங்க வந்தா தானே கூட்ட நெரிசல் ஆகும், அப்படி இப்படின்லாம் பிலிம் காட்டிட்டு இருக்கீங்க.
ஆமா அங்க போங்க, ஜனாதிபதி மாளிகைக்கு போங்க, ஜனாதிபதி போய் கொடுங்க,
ஏன் அங்க போய் போன், அங்க போய் போராட்டம் பண்ணு. ஏய் இல்லைன்னா டெல்லி வந்து ஒரு போட்டோ வரைஞ்சி வச்சு அதை போய் டெல்லி போட்டோக்கு முன்னாடி வச்சு மனு கொடு.
அதுக்கு அங்க பூ போடு கொடுங்க, பூ போடுங்க.
இவ்வளவு ஆப்ஷன் இருக்கும்போது வேண்டா வெறுப்பா வெளியில வந்து அந்த மனுவை கொடுத்துட்டு பத்திரிகையாளர்களை கண்டு பயந்து தெரிச்சு ஓடி, ஒரு பயம் இருக்கலாம்.
வேண்டாம் வெறுப்பா புள்ள பத்து இப்ப அசிங்கமா இல்லையா?
இவ்வளவு அசிங்கமா இவ்வளவு பயப்படலாமா? பத்திரிகையாளர் என்ன கேட்டு போறாங்க? ஏன் சார் மணிப்பூர் விஷயத்த நீங்க ஏன் வாயை திறக்கலன்னு கேட்க போறாங்க. ஏன் சார் ஊடகங்களை கண்டா அப்படி ஓடி ஒளிறீங்கன்னு கேட்பாங்க. ஏன் சார் 4 நாளைக்கு அப்புறம் தான் நீங்க உங்களுக்கு முழிப்பு வந்துச்சா தெளிவு வந்துச்சான்னு கேட்பாங்க. ஏன் சார் பண்ணிருப்பாங்களா விட்டு வெளில வர மாட்டேங்கிறீங்க? இதுக்கு கூட ஆன்சர்ஸ் எல்லாம் உனக்கு துப்பு இல்லையா?
அது சொல்லு, நீ சொல்லு, நீ தான் சொல்றல்ல எல்லாரும் ஃபார்மாலிட்டிஸ் பண்றாங்க, அதுக்காக நானும் பண்றேன். இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, அவங்க எல்லாம் ஃபார்மாலிட்டிஸ்க்கு போராட்டம் நடத்துறாங்க, சோ நானும் ஃபார்மாலிட்டிஸ்க்கு அப்படிங்க பண்றேங்கிற மாதிரி ஒரு தெரியுது.
இல்ல எனக்கு இல்ல குற்றவாளியை கைது செஞ்சாச்சு, இதுக்கு மேல உங்களுக்கு என்ன சார் வேணும்னு கேட்டா அதை நீ பதில் சொல்லலாம்ல. என்ன வேணும், என்ன செய்யணும், இந்த பிள்ளைகள் படிப்புக்கு என்ன செய்யணும், அனைவருக்கும் சகோதரனாக சகோதரியாக நீ வாயில நல்லா டைலாக் கூற. ஆனா பெண்கள் மீதான வன்முறைக்கு சினிமால வைக்கப்படுகிற காட்சிகள் எவ்வளவு முக்கியமானது, அதுல நீ எவ்வளவு பெரிய ரோல் பண்ணிருக்க அப்படின்னு பார்த்தா
இல்ல பெண்கள் பாதுகாப்பு தொடர்பாக இது வரைக்கும் ஒரு படத்தையா நடிச்சிருக்க அப்படியா?
இல்ல வேண்டாம், நீ வந்து அரசியலுக்கு வரதுக்கு முன்னாடி வேற ஒரு விஜயா கூட இருந்திருக்கலாம்.
ஏங்க ஒண்ணும் இல்லைங்க,
அப்போ நீ வந்து தொட்டபெட்டா ரோட்டு மேல ரொம்ப என்ன சொல்றது முட்டை பரோட்டா போட்டிருக்கலாம்.
முட்டை பரோட்டா போட்டிருக்கலாம்.
ஆனா கோட்டுன்னு படம் வந்துச்சுல, படம் பேர் பாருங்க, ஆடு ஆடு அண்ணாமலை தாடி எல்லாம் கனெக்ட் ஆகுது பாருங்க.
அது சஞ்சய் யார் அவ பையன்?
இப்படி ஒரு படம் எடுத்தல, அப்படி எடுக்கும் போது அந்த நேரத்துலயாவது சரி இது ஒரு பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு கருத்து உள்ள படம் எடுப்போம், இப்படி ஒரு சமூக நீதிக்கான படம் எடுப்போம், இல்ல இப்படி ஒரு காட்சி வைப்போம் அப்படின்னு ஏதாவது பண்ணியா? கிடையாது. ஏன்? ஏன்னா அந்த மாதிரி அக்கறை கிடையாது, எனக்கு தெரியாதே, I don't know.
எனக்கும் இல்ல படத்துல கதையோ பாட்டோ எழுதுறது வரைக்கும் அடுத்தவங்க அதோடைய பலன்களை முழுக்க பெறுவதுதான் அந்த ஹீரோஸ் எல்லாமே.
அடுத்தவங்க ஏங்க ரஜினியே பரவாயில்லைங்க, என்னத்தெல்லாம் பேசினாலும் படத்துலயாவது வேட்டையன் மாதிரி படத்துல ஒரு கருத்து சொல்ற படமா நடிச்சு போறாரு.
ஒரு நடிச்சுட்டாரு.
ஏன் அந்த அளவு கூட இல்லையே.
ஆமா
இதுல வேற சூப்பர் ஸ்டார் அவர் பட்டத்தை வேற நீ எடுக்கணும்னு பாத்துட்டு இருக்க. இளைய தளபதியா? ஐயோ இவரு தளபதி பின்னங்கள் படல் அடிச்சு ஓடுறாரு.
இல்ல இவரை தளபதினு கூப்பிடணுமா?
இந்த தளபதி நம்பி அந்த ஆரஞ்சு மிட்டாய் சாப்பிடுற பசங்க வேற ஓட்டு போடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல அரசன் கூட பின்னாடி நிப்பாங்க, தளபதி தான் முன்னாடி நிக்கணும். இங்க தளபதி தெரிச்சு ஓடுறா அப்படி, புசியானது முன்னாடி வந்து நிக்கிறா அப்படி.
அது அவங்க கட்சிக்குள்ளே ஒரு பாரம்பரியம் உண்டு பிஜேபி கட்சிக்கெல்லாம். அதாவது பேசுறது ஒருத்தன், அடி வாங்குறது ஒருத்தன். தமிழிசை அனுப்பி விட்டுருவாங்க, யார் கேடி ராகவனா பத்திரமா வச்சுக்கிடுவாங்க, சரியா? அண்ணாமலை அனுப்பி விட்டுக்கிடுவாங்க, எச் ராஜாவை பத்திரமா வச்சுக்கிடுவாங்க. அந்த மாதிரி விஜய்ங்கிறது வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் இப்போதைக்கு அவர் ஒரு மெட்டீரியல். என்ன மெட்டீரியல்? Hero material. அந்த மெட்டீரியல் நம்ம அப்படி வச்சுக்கிட்டு அடி வாங்குறது புசியான அனுப்பி விட்டுற வேண்டியது.
இல்ல, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அடிக்கடி வெளியே போனோம்னா வேல்யூ இருக்காது. சீமான்லாம் பாருங்க, அடிக்கடி பேசி பேசி வேல்யூ எல்லாம் போயிட்டாரு. நம்ம உள்ளே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தோம் வைங்களேன்,
ஆமா, இல்லாட்டாலும் அவருக்கு அப்படியே வேல்யூ அறுத்து தள்ளிடும்.
அப்படியே ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருந்தோம்னா ஃப்ரெஷ்ஷா வெளியே வரலாம் இல்லையா? அப்படியே ஃப்ரெஷ்ஷா வந்து போட்டோ கொடுத்துட்டு
ஃப்ரிட்ஜு உங்களுக்கு இல்ல, பருத்தி மூட்டை கூட உட்காந்துக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காப்ல, சரிதானே?
ஏதோ ஏதோ ஒரு வகையில எங்களுக்கு சந்தோஷம்.
ம் ம்
அண்ணன் பனையூர்லயே இருந்து ஒரு போட்டோ வச்சு மாலை போட்டு பூ போட்டு இந்த மனுவை கும்பிட்டுருவீங்களோன்னு நினைச்சோம்.
ஆமா ஆமா.
நல்ல வேளை வெளியே வந்துட்டீங்க, உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ஆனா வெளியில வர வச்சதுக்கு வந்து அரசியல் இருக்குது. அந்த அரசியல் நம்ம புரிஞ்சுக்கணும். திரும்ப திரும்ப இவர்கள் கட்டமைப்பது தமிழ்நாட்டு மக்களை கவலைப்படுத்துறாங்க. என்ன அப்படின்னா, திமுக அரசுங்கிறத விட்டுருங்க, தமிழ்நாடு மக்கள் பெண்களோட மதிப்புல, பெண்களை மதிக்கிறதுல ஆகட்டும், அவங்களுடைய பாதுகாப்புல இருக்கட்டும், மிக தெளிவான மக்கள். இது வரைக்கும் நம்ம கிரைம் ரேட்ஸ் எடுத்து பார்த்தோம்னா கம்பேர் டு நார்த் நம்ம எவ்வளோ பெட்டர், பெஸ்ட் அதர் ஸ்டேட்ஸை விட. அப்படி இருக்கும்போது இவங்க திமுக மீத குற்றம் சாட்டுறோம் அப்படின்னு யாரை வந்து குற்றம் சாட்டிட்டு இருக்காங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் மீது தான்.
மக்களை தான் கேவலப்படுத்திட்டு இருக்கிறோம்.
ஏன்னா திமுக ஸ்டாலினா போய் ரோட்ல போகும்போது என்ன சொல்றது, அங்க போய் கையை பிடிச்சி இழுக்க போறாரு? இல்ல, நம்ம மக்கள் தானே. அப்போ இங்க சரியில்லை அப்படின்னா என்ன அர்த்தம்? இது வந்து போலீஸாலோ இராணுவத்தாலேயோ இல்ல சட்டம் போட்டோ திருந்தக்கூடியது இல்லை. சமூக அமைப்பில் இது ஆட்டோமேட்டிக்கா பெண்களுக்கு மதிப்பு கொடுக்கணும், மரியாதை கொடுக்கணும், அவங்க வேலைக்கு போகணும், அவங்க ஸ்கூலுக்கு போகணும், அவங்க படிக்கணும், அவங்க வெளியில வந்தாதான் எக்கனாமிக்கா நம்ம முன்னேற முடியும்னு ஒரு ஆமா
அதுக்காக தான் பெரியார் பாடுபட்டாரு, பெண் உரிமை பெண் விடுதலை எல்லாம் பேசினாரு. அதை நீங்க உங்க உங்க கொள்கை தலைவர்னு வச்சிருக்கிறீங்க. அதை உங்க உங்க கட்சிக்காரங்கிட்டே சொல்லிக் கொடுங்க.
ஆமா சொல்லி கொடுங்க.
சீமான் உங்க கட்சிக்காரங்க சொல்லாத காரணத்தினால, பிஜேபி அவங்க கட்சிக்காரங்க சொல்லாத காரணத்தினால பாலியல் குற்றவாளிகளாக சீரழிஞ்சு போய் கிடக்குறாங்க.
இல்ல நான் என்ன சொல்றேன், அதான் பிஜேபி ஓட்டு கேட்டு வராதீங்க, ஏன்னா எங்க வீட்டுல பெண் பிள்ளை இருக்கான்னு கேரளால கேட்ல போர்டு வச்சாங்க.
பெண்கள் இருக்காங்க. ஆமா,
அந்த அளவுக்கு தான் பிஜேபி லட்சணம் இருக்கு. எடுத்து லிஸ்ட் எடுத்துன்னு வச்சுங்களேன், இந்த வீடியோ பத்தாது, ஒரு நாள் முழுக்க பேசிட்டே இருக்கலாம், அவ்வளவு பெரிய லிஸ்ட் இருக்குது. நம்ம அதை விட்டலாம். தமிழ்நாடு அரசியல் சூழல்ல அரசியலாக எவ்வளவு பக்குவப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணம் தான் பெண்கள் பாதுகாப்பு. அது வந்து மிகச் சிறப்பாக இருக்குது. அதற்கு அடித்தளம் போட்ட திராவிட இயக்கங்கள், பெரியார், அதுக்கப்புறம் வந்த கலைஞர், இவங்க எல்லாமே நம்ம வந்து வரிசையா நம்ம சொல்ல முடியும். ஆனா இவங்க இந்த தற்குறிகளுக்கு எதை சொன்னா பித்தம் தெளியும், எதை செஞ்சா நம்ம வந்து ஏதாவது ஓட்டு போய் காட்டிக்க முடியும்,
அவங்களுக்கு என்னன்னா இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, அதுக்குள்ள ஏதோ ஒரு செஞ்சிடணுமே செய்யணுமே நினைக்கிறாங்க.
என்னதான் ஸ்டெண்ட் பண்ணணும். மூணு வருஷம் மூன்றரை வருஷம் ஆச்சா?
ஆழ்ந்த அனுதாபங்கள்.
ஆமா, ஆழ்ந்த அனுதாபங்கள். நான் சொல்லிட்டுங்களா, நீங்க மக்களுக்காக நின்று போராடுங்க, கரெக்டா போராடுங்க, மக்கள் உங்க கூட நிற்பாங்க, அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. ஆனா நான் கட்சி எதிர்க்கிறேன்ட்டு மக்களை பிடிச்சி நீங்க வந்து சவைச்சு துப்புனீங்க அப்படின்னா எட்டி எட்டி மிதிப்பாங்க மக்கள்.
தப்பான விஷயத்துல முன்னாடி வந்து நீங்கன்னா உத வாங்க போறது நீங்க தான்.
ஆமா, பனையூர் பங்களால இருந்து அடுத்து எப்போ வருவாருன்னு பார்ப்போம். நாங்களும் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சில கேள்விகள் இருக்குது, வாங்க.
அடிக்கடி வாங்க, நாங்க உங்களை மீட் பண்ண போறோம்.
அடுத்த தடவை பேரியர் எடுத்து ஏதாவது பிரஸ் மீட் போடுறதா இருந்தா ஒரு பேரியர் இப்படி வச்சிருப்பாங்க, அதுலதான் மைக்கெல்லாம் வைப்போம். அடுத்த தடவை நம்ம என்ன செய்யணும்னா பேரியர் எடுத்து நடு ரோட்ல போட்டு வச்சிடணும், கார் பஸ் நிப்பாட்டு, அதுக்கப்புறம் மிச்சம் மீதியை பாத்துக்கலாம்.
அப்பவும் ரிவர்ஸ்ல போயிடும் அப்படியே தவிர பத்திரிகையாளரும் சந்திக்க மாட்டாரு.
அதான் சொன்னேன்ல, இப்படி ஒரு கோமாளி,
பாவம் பாவம், ஒரு பிஞ்சு குழந்தைய கூட்டு வந்து நீங்க அரசியல் செய்ய வைக்கிறீங்க.
அதான் இப்படி ஒரு கோமாளி, இப்படி ஒரு கோமாளின்னு இவங்க கூட மாரடிக்கிறது நம்ம வாழ்க்கையா போச்சு.
ஆமா,
இப்ப எனக்கு என்ன பிரச்சனைனா, இன்னைக்கு இவர் போயிருப்பார்ல, போயிட்டு vijay வந்து என்ன பேசியிருப்பார் ரவிட்ட? இந்த மணிப்பூர் பிரச்சனை பத்தி பேசியிருப்பாரா?
மணிப்பூரை பத்தியா அப்படி ஒரு ஸ்டேட் இருக்கிறதே அவருக்கு தெரியாது.
இல்ல யூபியில சின்ன குழந்தையெல்லாம் அசிப்பாவெல்லாம் அதெல்லாம் பத்தி எதுவும் பேசியிருப்பாரா? இல்ல அப்பெல்லாம் இவர் எங்க போனாரு? இந்த ஊர்ல தானே வளர்ந்தாரு. இல்ல நேத்துக்கு தான் அந்த குழந்தை பிறந்துச்சா? விஜய்ங்கிற குழந்தை கட்சி வேணா இன்னைக்கு பிறந்திருக்கலாம், ஆனா இந்த குழந்தை வந்து முன்னாடியே பிறந்து பேண்ட் சட்டை போட்டு 40 ஹீரோயின் கூடயும் ஆடி பாடி முடிச்சு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இனி என்னடா என்டர்டைன்மெண்ட் இருக்குது, போய் பொலிட்டிக்கல்ல போய் என்டர்டைன் பண்ணலாம் வந்திருக்குது போல.
அவருக்கு இல்லங்க, இப்ப நீ அய்யநாதன் பேசுறாரு. ஆமா, கவர்னரே கூடாதுன்னு சொன்னீங்களே, அப்புறம் ஏன் கவர்னர் மனு கொடுக்க போனீங்கன்னு கேட்டா அது ஐயநாதன் தெரியலங்க, யாரோ அவர் தப்பா வழிகாட்டி இருக்கிறாங்க.
தப்பா வழிகாட்டலைங்க. ஏங்க வழிகாட்டுறதுக்கு என்னங்க, இதுதான் வழின்னு அவனுக்கு போட்டு கூட அனுப்பி வச்சிருக்காங்க. டேய் நான் சொல்றதுதான் வழி, நீ போறதுதான் பாதை, சரியா? நான் சொல்லுவேன், போய் ரவியை போய் பார்த்து மனு கொடுக்குற. பொதுவா ஒரு மனு கொடுத்தாலோ இல்ல தமிழக முதல்வரை சந்திச்சாலோ இல்ல முக்கியமான ஆட்களை சந்திச்சாலோ மனு கொடுத்துட்டு வெளியில வந்ததும் அங்க பத்திரிகையாளர் காத்துட்டு இருப்பாங்க. சார் என்ன கொடுத்தீங்க, என்ன வந்து ரிப்ளை கொடுத்தாங்க அப்படின்னு கேட்பாங்க. ஆனா இவரு திறந்து கேட்ட திறந்ததும் உண்டு, அவுத்து விட்ட டாக் மாதிரி டான்னு பாஞ்சு ஓடுறாரு.
ஓ
அதுக்கு முன்னாடி நான் இருக்கேன் உள்ள, நான் தான் வந்தேன்னு காட்டுறதுக்கு கண்ணாடியை திறந்து வெளியில வந்து ஒரு கையை காட்டிட்டாரு.
இல்லைங்க, பத்திரிக்கைக்காரங்க உன்னை வந்து லைவ் பண்ணணும், உன்னை வந்து வீடியோ எடுத்து போடணும், நீ கொடுத்துருக்கிற அந்த லெட்டர் ஒண்ணு கொடுத்துருக்கிற அப்படி கடிதம், கைப்பட எழுதிய கடிதம்.
ஆமா, கடிதம்
மத்தவங்க எல்லாம் கால் பட தலைப்படலாம் எழுதுவாங்க, இவர் மட்டும் தான் கைப்பட எழுதியிருக்கிறாரு.
கைப்பட எழுதியிருக்காரு.
முதல்ல போய் பாருங்க, கலைஞர் எவ்வளவு கைப்பட கடிதம் எழுதியிருக்கிறாரு, அண்ணா எவ்வளவு கைப்பட கடிதம் எழுதியிருக்கிறாருன்னு பாருங்க.
கடிதம் எழுதியிருக்காரு. ஏங்க அதை விடுங்க, இவர் வந்து
வாழ்க்கையிலே முதல்ல கடிதம் எழுதியிருக்கிறாரா, அந்த அது 5ஆம் கிளாஸ் பையன் எழுதுற மாதிரி இருக்குது.
வேற ஒண்ணும் இல்லைங்க. இப்போ நீங்க தான் ஒரு குற்றம் செஞ்சிருக்கீங்களா, நீங்க தான் அந்த இதுக்கு பொறுப்பு, சரிங்களா? நான் வந்து உங்க அண்டர்ல நடந்ததுக்கு உங்களுக்கு முற்றுகை போராட்டம் பண்ணலாம். கவர்னர் முற்றுகை போராட்டம்னு ஏகப்பட்ட பேர் பண்றாங்க. கவர்னர் கேட்லயே போயெல்லாம் நிக்க மாட்டாங்க, ஒரு பேரியர் போட்டிருப்பாங்க, ஒரு போராட்டம், ஒரு அடையாள போராட்டம் எல்லாரும் பண்ணுவாங்க. இது வரைக்கும் நிறைய போராட்டம் நான் நேரடியாக போய் நானே வீடியோ எடுத்திருக்கேன்.
பல்கலைக்கழகத்துக்கு யார் பொறுப்பு?
பொறுப்பு.
துணைவேந்தர், பதிவாளர், வேந்தர், இவங்க தான் பொறுப்பு.
ஆமா, இன்னொன்னு சொல்லட்டுங்களா, இவர் துணைவேந்தரே அங்க வைக்கலையாம்.
இன்னொன்னு
துணைவேந்தரை வைக்கல. 6 யூனிவர்சிட்டி, இது மாதிரி 6 யூனிவர்சிட்டிக்கு துணைவேந்தரை இவர் வைக்கல, சரியா?
போடல, இன்னொன்னு ஆமா,
இவர்கிட்ட போய் இவர் வந்து நீதி கேட்காதான், அவர் வந்து நீதி கொடுக்குறேன்னு சொன்னாராம். ஏன்னா எங்களை பார்த்தா பைத்தியக்கார மாதிரியே தெரியுதா உனக்கு?
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
இன்னொன்னு பதிவாளர், அது அவர் விருப்பப்பட்ட ஆளை போட்டாச்சு. இன்னொன்னு அங்க பல்கலைக்கழகத்துக்கு பாதுகாப்புக்கு இருக்கக்கூடிய அந்த பாதுகாவலர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அந்த பாதுகாவலர்கள்
இல்ல இன்னைக்கு கவர்னர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்ல வெயிட், பதிவாளரை பத்தி சொல்றேன், பதிவாளரை மாத்தணும் அப்படின்னு என்னது ஆளுநர் ரவி வந்து சொல்லியிருக்காரு. துணைவேந்தர் போடுறத பத்தி பேசல இவரு. இவரே நேரடியா போய் ஆய்வுலாம் பண்ணிருக்காரா, என்ன ஆய்வு பண்ணான்னு தெரியல. இவரு ஆய்வு பண்ணதுங்கண்ணா, மணிப்பூர் போகாத, காஷ்மீருக்கு போகாத, யூபிக்கு போகாத தேசிய மகளிர் ஆணையம் டவக்குன்னு இன்னைக்கு இங்க வந்துருச்சு.
ஏங்க அந்த வன்கொடுமை நடந்து அதோட லீக் பண்ணது வந்து என்ன சொல்றது,
உன்னாவில வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு தலித் பெண்ணை வந்து பாலியல் வன்கொடுமை செய்து முதுகு எலும்பை உடைச்சி கொண்டுக்கிறாங்க, சின்ன குழந்தை. அதை பத்தி அவங்க அப்பா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரு. கம்ப்ளைண்ட் கொடுத்ததை கேள்விப்பட்டு அவங்க அப்பாவை பிடிச்சி அடிச்சு கொண்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை.
இதே யூபிலையும் இதே நடந்துச்சே.
ஆமா, இப்படி வந்து இப்படி இருக்கக்கூடிய விஷயங்கள் குறித்து ஏதாவது இவருக்கு தெரியுமா? நாம எந்த மாதிரியான ஒரு பாதுகாப்பு சூழல் இருக்கிறோம்னு தெரியுமா?
இல்ல இல்ல, இவர் மட்டும் இல்ல, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவரு ஒரு அரசியல் ஸ்டண்டுக்கு போய் இறங்குனாரு.
குற்றவாளியே கவர்னருங்க, நீ அவர்கிட்ட போய் மனு கொடுத்துட்டு இருக்கிற.
இல்ல நான் என்ன கேக்குறேன், உனக்கு பிரச்சனை அப்படின்னா நீ தமிழ்நாடு அரசை எதிர்த்து தான் அரசியல் பண்ண போற, இல்ல திமுக எதிர்த்து அரசியல் பண்ண போறேன்னா போராட்டம் பண்ணு. வாய் திறந்து பேசவே மாட்டேங்கிற.
அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி போய் நெல்லு,
நில்லு, போராட்டம் பண்ணு, உன் பின்னாடி 100 பேர் நிப்பான், வருவான், வரமாட்டார்ல, எப்படி வர முடியும்?
100 பேர் இல்ல லட்சம் பேர் வருவான். நீ வீதிக்கு வரணும்ல.
ஹீரோ வச்ச
நான் வெளியே வந்து எல்லாரும் வருவாங்க, வரட்டும், நல்ல விஷயம் தானே, மக்கள் விஷயத்துக்காக வரட்டும்.
வரட்டும், நல்ல விஷயம் தானே.
நீயே வரலன்னா எவனும் வர மாட்டான்.
ஃபர்ஸ்ட் அப்படி ஒரு சூழ்நிலையே இங்க இல்ல. நான் தான் சொல்றேன்ல,
ஏன்னாங்க 4 வருஷமா வெளியே வராத அதிமுக வெளியே வந்திருக்குதுங்க.
அதான் அவங்க கூட்டணிக்கு போய் பிளான் போட்டாங்க சரிங்களா. ஆனா இப்போ தனித்தனியா நின்னுதான் அப்படி காட்டிக்கிடுவாங்க. இவர் இந்த பக்கம் யார் அந்த சாரு, யார் இந்த சாரு அப்படின்னு கேட்டுட்டு ஒரு அனுப்பி விட்டுருக்காங்க. என்ன கேட்டா அந்த சாரு மோரு எல்லாமே இவனுங்க தான். நான் சொல்றேன் பாருங்க.
அந்த சாரை தான் போய் பார்க்க போயிருக்கா அப்படி.
ஆமா இங்க பாருங்க, இந்த ஒரு விஷயம் நடக்குது, இது எஃப்ஐஆர் லீக் ஆயிடுச்சுன்னு கோர்ட்டு உங்களுக்கே தெரியும்.
ஆமா ஆமா, எஃப்ஐஆர் எப்படி லீக் ஆகலாம் அப்படின்னு இப்ப இன்னைக்கு
கோர்ட்ல எப்படி லீக் ஆச்சு ஆச்சு பூச்சின்னு 25 லட்சம் நஷ்டீடம் கொடு அது இதுன்னு. இன்னைக்கு என்ன சொல்றது, நேஷனல்
தேசிய தகவல் மையம் வெளியே சொல்லியிருக்குது, எங்களுடைய தொழில்நுட்ப கோளாறு காரணமா தான் அது வெளியே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
இதைத்தானே அன்னைக்கு அந்த அருண் சொன்னாரு. அதான் அன்னைக்கு என்னமோ ஆச்சா போச்சான்னு கேட்டீங்க, குத்துத கூட.
ஐயா ஐயா வெளியே வந்துருச்சு வெளியே வந்துருச்சு அப்படின்னாங்க.
இப்ப இன்னைக்கு என்ன சொல்றாங்க எடப்பாடி, இப்ப இன்னைக்கு சீமான் என்ன சொல்லுவாரு, இன்னைக்கு வந்து vijay என்ன சொல்லுவாரு. ஆக இவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரே ஒண்ணு, திமுக நல்லா செயல்படுது. என்ன செஞ்சா அது இப்போ டெண்டுல்கர் வந்து விளையாடிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அவுட் ஆக்கிட்டா ஒரு பால் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டா அவ்வளவு குதிப்பாங்க. என்ன அப்படின்னா
அவர் செஞ்சுரி அடிச்சு வந்துருப்பா. அப்படி இருந்தாலும் அந்த பால் டிஃபென்ஸ் பண்ணது தப்பு தாங்க
தப்பு, ஒரு விமர்சனம் பண்றாங்களா, முடியல, அவங்களால முடியல.
போற சொல்றதுக்கு.
என்ன குறை சொல்லினா ஊழல்லையும் சிக்க மாட்டேங்கானுங்க, எதை எடுத்தாலும் உடச்சிருந்தானுங்க. ஏன்னா திமுக அவன் வந்து சாட்டை எடுத்து அடி
இதுல சாட்டை அடிச்சவர் சொல்றாரு, இன்னும் பாருங்க 2 நாள்ல பாருங்க வடக்கு தெற்குன்னு தூக்கிட்டு வந்துருவாங்க அப்படி. அவருக்கு தெரியும் வடக்கு எந்த லட்சணத்துல இருக்குது,
இருக்குது தெற்கே. அது முன்னாடி அவர் சேஃப்டியா பாருங்களேன் இப்படி சொல்லுவாங்கன்னு வீட்டுல பொண்டாட்டிட்ட, அம்மா அந்த பாரு அந்த புள்ள கூட எனக்கு ஒரு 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 லவ் ஒரு கிரஷ் இருந்துச்சுன்னு நான் வந்து சொல்லுவான், நம்பிராத முன்னாடி போட்டு வச்சிருக்குது சரியா.
தூக்கிட்டு வந்துருவாங்க
இதே மாதிரி இவர் இப்பவே பாருங்களேன் வடக்கு தெற்குன்னு தூக்கிட்டு வருவாங்கன்னா, ஆமா அதுதான்டா உண்மை, அதான உண்மை.
தூக்கிட்டு வருவாங்க. அதான் உண்மை, அதான் உண்மை.
வடக்கை விட தெற்க, குறிப்பா தமிழ்நாடு கேரளா சூப்பரா இருக்குது, பங்கமா பண்ணிட்டு இருக்கிறாங்க
இதை யாரு சொல்றது? அரசாங்கம் சொல்லல, மக்கள் சொல்றாங்க.
மக்கள். இல்லைங்க, நீ எந்த ஒன்றிய அரசு இந்த இந்தியாவை நடத்திட்டு யாரை நீ எதிர்த்து சொல்லிடுறியோ அந்த ஒன்றிய அரசோட டேட்டாவே சொல்லுது இங்க எல்லாமே okay, better than other state.
டேட்டா சொல்லுது. அடுத்த வீடியோல சந்திப்போம்.
நன்றி.